Three, two, one, let's go!
Kerala பாலக்காட்டில் ஜனவரி 5ஆம் தேதி ஒரு மாரத்தான் ஒன்று நடந்துச்சு. ஆக்சுவலாக அது fantasypark அதுக்குள்ளே நடந்துச்சு. அந்த ரேஸ் கிட் டிஸ்ட்ரிபியூஷன் நான் வாங்கின அன்றைக்கி தான் அந்த கிட்டை வாங்கிட்டு அழகாக அப்படியே ஓட ஆரம்பித்தேன். என்னோடய கேட்டகிரி வந்து 5 கிலோமீட்டர் தான் போட்டிருந்தேன். ஏன்னா அங்கே ஃப்ரெண்ட்ஸ் யாருமே மேக்ஸிமம் வரல. அதனால் நான் 5 கிலோமீட்டரே போதும்னு கொஞ்சம் நான் இது பண்ணிட்டேன். அதில் 10 kilometre and 21 point something, அது ஹாஃப் மாரத்தான் சொல்லுவாங்க, அதுவும் இருந்துச்சு. எல்லாம் நிறையா வந்திருந்தாங்க. இதெல்லாமே ஃப்ரெண்ட்ஸு, நம்ம அங்கே போய் பார்த்த ஃப்ரெண்ட்ஸு. அங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேரளாவில் fantasypark அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம இதில் பிளாக் தண்டர் அந்த மாதிரி இதில் சைக்கிளில் வந்தவங்கலேருந்து மெடல் வாங்க வந்தவங்க வரைக்கும் அத்தனை பேருமே வந்துட்டு அவங்களே ஆர்கனைஸ் பண்ண ஆட்கள். ஏன்னா நம்ம ரன்னிங் போகும்போது நமக்கு ஃபுட்டு, அந்த வாட்டர், அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இதெல்லாம் தரணும் இல்லையா? அதுக்காகவே நம்ம ஆட்கள்லாம் நிறையா வந்திருந்தாங்க. நிறையா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, பெஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம ஃப்ரெண்டு 21 கிலோமீட்டர் ஃபினிஷ் பண்ணியிருந்தார். இதுதான் ஹாஃப் மாரத்தான்பாங்க. ஃபுல் மாரத்தான்னா 51 சம்திங். அது பாருங்கள், என்ன ஏஜ் கேட்டகிரியில் இருந்தாலும் இதில் ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்கிறதுனா, ஃபஸ்ட்டு நம்ம உடம்புக்கும் திறமைக்குங்கிறத விட ஃபஸ்ட்டு நம்ம மனசளவில் செட் ஆனால் தான் ஹாஃப் மாரத்தான், ஃபுல் மாரத்தான்லாம் நம்ம ஃபினிஷ் பண்ண முடியும். நிறைய எக்கச்சக்கமாக வந்திருந்தாங்க. அந்த ஒரு ஓல்டு மேன் தான் வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருந்தார். எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து ஆக்சுவலாக இதை ஒரு டீம் ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நமக்கு இன்னும் டீம் அமையல, நம்ம டீம் இப்போ தான் செட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம அடுத்த லெவல் வருவோம். தமிழ்நாட்டிலேருந்து கிளம்ப போகுது. தென் என்ன சொல்கிறது, ஆக்சுவலாக அந்த மெடல் எல்லாமே வச்சுருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு கேட்டகிரி, செகண்ட் கேட்டகிரிலாம் வந்து 21, 10 அவங்கெல்லாம் போயிட்டு வர வரைக்கும் நமக்கு இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மெடலையெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தேன். அடுத்து வரவங்களுக்குலாம் என்ன இது, நமக்கு வந்து அந்த ப்ளூ கலர் தான் 5 கிலோ 5Kக்கு, இதெல்லாம் 10K 21K அப்படின்னு வைங்களேன். அப்புறம் அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து ஃபஸ்ட்டு முடிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பையன் 10Kல முடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுதான் இது, அந்த 10K கேட்டகிரியில் வருவாங்க இல்லையா, ஸோ அதில் தான் ஃபஸ்ட்டு பையன், நம்ம பையன் ஒருத்தன் ஓடியாந்தான். வந்துருச்சு பார்த்தீங்களா, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு ஆங்கர். இது கொஞ்சம் நேரம் ஆச்சு. ஏன்னா அது வராங்க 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 வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வராமையே இருந்தாங்க. கடைசியில் வந்துட்டான் தம்பி. அப்படியே வந்தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 21 பாயிண்ட் சம்திங் 10 கிலோமீட்டர்லாம் ஓடும்போது நம்ம பாடியில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டு அப்படியே இதுவாகிடும். வரான் பார்த்தீங்களா, அந்த ஜஸ்ட் அந்த நூலில் தான் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு செகண்டு. அதுதான் வந்தானே வெள்ளம் உண்டோ வெள்ளம் உண்டோன்ட்டார். அப்புறம் நான் தான் போய் வந்து அப்படியே பக்கத்தில் இருந்துட்டு தண்ணி எடுத்து கொடுத்து என்ன சொல்கிறது, பாவம். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. மாரத்தான்லாம் ரொம்ப இதாக இருக்கணும். பட்டு ஓடிடலாம். பட் அந்த டைமிங் இதுதான் நம்ம செட் பண்ண வேண்டியது. ஸோ அதெல்லாம் முடித்து பரவாயில்ல, நல்லபடியாக பண்ணிட்டாங்க. அப்புறம் அடுத்து அவ்வளோதான். ஏன்னா ஸ்ட்ரெச் பண்ணணும்ல ஃபஸ்ட்டு ஓடும்போது. அந்த குட்டி பாப்பா சரியான காமெடி பண்ணிகிட்டு இருந்துச்சு. அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம் நாங்களும் வெளியே சிம்பிளாக. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே அந்த மெடல் எடுத்து பார்த்துக்கிட்டே ஒத்துக்கிட்டே அப்படி இப்படின்னு ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நம்ம ஆளுக்கு என்ன பண்ணாங்கன்னா, தம்பி போதும் போதும் மெடலெல்லாம் ஃபோட்டோ எடுத்தது போதும் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அப்படியே நம்ம ஸ்ட்ரெச் பண்ண ஆரம்பித்தேன். பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா மாரத்தானுக்கு. ஸோ அவங்க எல்லாமே வந்துட்டு என்னென்னா குட்டி குழந்தைங்கலேருந்து எல்லாமே வந்திருந்தாங்க. பெரியவங்கள மட்டும்தான் காட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாமே இடையில நிறையா குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் 5 கிலோமீட்டர்லாம் வந்திருந்தாங்க. ஸோ என்ன சொல்கிறது, நமக்கு முன்னாடி ஓடிட்டுருக்காங்க. எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னு தெரில. நமக்கு வெயிட் கொஞ்சம் ஓவராக. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம கொஞ்சம் மெதுவாக தான் ஓடணும். பட்டு 40 மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணிடுறோம். அப்படியே தான் பின்னாடி அந்த ஜூம்பா டான்சர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அது செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். என்ஜாய் பண்ணுங்கிறத விட நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஓடினா மட்டும்தான் நம்ம காலில் பிடிக்காது, கையில் பிடிக்காது. இல்லைன்னா அவ்வளோதான், பாதி கிலோமீட்டருக்கு மேலே நம்ம ஓட முடியாது. ஃபேண்டசி பார்க்கில் தான் இதுவும் நடந்தது. செம்ம ஜாலியாக இருந்துச்சு, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அடுத்த டைம்லாம் இதை மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அப்படியே வரும்போது வர வழியில் யாரை பார்த்தோன்னா நம்ம தளபதி ஃபேன், தளபதி வெறியன் அவரை தான் பார்த்தோம், மிஸ்டர் உன்னிக்கண்ணன் அவர்களை.
സപ്പോർട്ട് ചെയ്യണം.
நீங்கள் எங்கண்ணா? ஒரே செகண்ட்.
ഒരുപാട് വെയിൽ കൊണ്ട് നടക്കേണ്ട, വെള്ളം കുടിക്കേണ്ട, ചൂടാണ്.
நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்?
പാലക്കാട് മംഗലം ഡാം. യൂട്യൂബർ തന്നെ.
I am Thalapathy fan from Tamil Nadu, Coimbatore. அப்படி நாளைக்கு மாரத்தான் இருக்குல்ல, இங்கே பாலக்காட்டில் இங்கே நாளைக்கு மாரத்தான் ஸ்டார்ட் ஆகுது.
மாரத்தான் റണ്ണിങ് ഇല്ലേ?
மாரத்தானா?
റണ്ണിങ്, മാരത്തോൺ റണ്ണിങ് ഇല്ലേ? ഓട്ടം ഓട്ടം ഉണ്ട്.
அது ஸ்டார்ட் ஆகுது. நான் அதுக்கு வந்துச்சு. நான் உங்களை வீடியோவில் பார்த்துருக்கு. நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் வந்திருக்குல்ல.
வந்திருக்கு வந்திருக்கு.
ஸோ அதுதான் அப்படி போய் அங்கே போய் நான் சுற்றி வந்துச்சு. அதுதான். நீங்கள் எவ்வளோ தூரம் போகுது இப்போ?
இப்போ நான் எங்க ஊர்ல விட்டு இப்போ 4 நாளாச்சு. என்ன எப்போ விஜய் சார் உன்னை எதுக்கடா இந்த மாதிரி வான்னு கூப்பிடுற வர நான் இந்த போராட்டம் போயிருக்கு. வைரல் ஆகிறதுக்கல்ல, என் ஆளுகளை பார்த்துச்சு காசுக்கல்ல. அவர் கூட இந்த முடியும் தாடி வச்சிருக்க பிகிலுக்கு லியாய்க்கு ஆடிஷன் பண்ண நடக்கல. நிறைய வாட்டி அவரை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணி யாரும் விடலன்னு.
ஐயோ.
அவர் கூட இந்த கடைசி படத்துல ஒன்றும் ஸ்க்ரீன் பின்னாடி நிக்கிறதுக்கு தான் என்ன வசதி உள்ளவங்களுக்கே முடியல, என்ன போல ஏழைக்கு எப்படி என்ன?
அப்படிலாம் இல்லைண்ணே, தளபதி கண்டிப்பாக பார்ப்பாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நானும் சைல்ட்ஹுட் தளபதி ஃபேனு, அதெல்லாம் அப்படிலாம் விட மாட்டார், புரியுதுங்களா?
எப்படி என் அண்ணன்?
என் அண்ணன் எப்ப நீ நிப்பாட்டுன்னு சொல்ற வரை நான் இப்படியே நடந்துட்டு இருக்கோண்ணே. நிறைய ஆளுகள் பலது சொல்லி அவமானப்படுத்தி வேதனைப்படுத்தி என்ன சொன்னாலும் இப்படி ஆளுகள் சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, வந்துட்டார்ல, அடுத்த 26 நம்மளுது தான். ஒன்றும் ஃபீல் செய்ய வேணாம், ஓகேவா? பார்த்துக்கலாம்.
அந்த படத்துல அந்த ஸ்க்ரீனு பின்னாடி கேரளா நான் 17 படம் பண்ணியிருக்கேன், வைரலாகிறதுக்கு செய்யலன்னு.
ஆ.
அப்படி செஞ்சா ஊர் மக்கள் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
தம்பி அண்ணனா என்ன ரொம்ப பாதுகாப்பு, ஒரு தண்ணி சாப்பாடு கொடுத்துதான் இந்த பையன் ரொம்ப நேரம் வருது அண்ணே. அப்ப நான் நிறைய நமக்கா வேண்டி நிற்கிறது அண்ணே. அதெல்லாம் வாழ்க்கையில் வருது. இப்ப இவங்களை போல நம்மளை பார்த்து அண்ணன்னு சொல்லுறது.
ஆ, ஆனால் செம ஃபேமஸ் தளபதி இங்கே.
ரொம்ப
இங்கே கேரளால கேரளால.
எல்லா இடத்துலையும் உள்ள.
பாலக்காடு ஜில்லா தான்.
ஓகேண்ணா, ஆல் the best. ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம்.
அண்ணா எப்படி?
தளபதி வெகு விரைவில் உங்களை கூப்பிடுவாரு. ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, சரியா? ஓகேண்ணா, பாய்.
ரொம்ப நன்றி.